முருகனே துணை அனைவருக்கும் இனிய வணக்கம் ஆன்மீகம் ஸ்டார்ட்ஸ் உங்களை அன்புடன் வரவேற்கிறது பதிவு என்னவென்றால் தை அமாவாசை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஏழு தலைமுறை பாகம் நீங்க இந்த மூன்று பொருட்களை தானமாக செய்யுங்கள் என்னவென்று பார்ப்போம் தை மாத அமாவாசை முன்னோர் வழிபாட்டிற்குரிய மிக முக்கியமான நாளாகும் தை அம்மாவாசையில் முன்னோர்கள் நம்முடைய வீடு தேடி வந்து நாம் அவர்களுக்கு செய்யும் மரியாதையை கண்காணிப்பதாக சொல்லப்படுகிறது நாம் செய்யும் தர்ப்பணம் தானம் போன்றவற்றை ஏற்று நமக்கு ஆசி வழங்குவதாக சொல்லப்படுகிறது அதோடு நம்முடைய ஆன்மீக பலமும் அதிகரிக்கும் தை அம்மாவாசை அன்று யாருக்கு தானம் செய்ய வேண்டும் என்னென்ன தானம் செய்ய வேண்டும் எந்தெந்த பொருட்களை தானம் செய்தால் நம்முடைய பாவங்கள் அனைத்தும் நீங்கி முன்னோர்களின் ஆசையை பரிபூரணமாகப் பெற முடியும் என்பதை தெரிந்து கொள்வோம் தை அம்மாவாசை வருடத்தில் வரும் மிக முக்கியமான அம்மாவாசைகளில் ஒன்று தை அம்மாவாசை ஆகும் உத்ராயன காலத்தில் வரும் முதல் அமாவாசை இது என்பதால் இது தவிர விடக்கூடாது மிக முக்கியமான நாளாக கருதப்படுகிறது வருடத்தில் வரும் மற்ற இருபத்தி மூன்று அமாவாசைகளில் விரதம் இருந்து முன்னோர்களை வழிபட முடியாவிட்டாலும் இந்த ஒரு அமாவாசை அன்று மட்டும் விரதம் இருந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தால் வருடம் முழுவதும் அமாவாசை விரதம் இருந்து முன்னோர்களை வழிபட்ட பலன் கிடைக்கும் அதோடு நாம் செய்த பாவங்கள் மட்டுமின்றி நம்முடைய ஏழு தலைமுறை முன்னோர்கள் செய்த பாவங்களும் நீங்கும் என்பது நம்பிக்கை தை அம்மாவாசை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த ஆண்டு தை அம்மாவாசை ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன்கிழமை வருகிறது ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி இரவு எட்டு பத்து மணிக்கு துவங்கி ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு ஏழு இருபத்தி ஒன்று வரை அமாவாசை திதி உள்ளது இது பெருமாள் வழிபாட்டிற்குரிய புதன்கிழமையில் பெருமாளுக்குரிய திருவோணம் நட்சத்திரத்துடன் இணைந்து வருவது மற்றொரு தனி சிறப்பு ஆகும் இந்த நாளில் மூன்று முக்கிய பொருட்களை தானம் அளிப்பது மிக மிக சிறந்தது ஆகும் தை அன்று எந்தெந்த பொருட்களை தானம் செய்தால் எந்த மாதிரியான பொருட்களை தானம் அளித்தால் நவக்கிரக தோஷங்களில் இருந்து விடுபட முடியும் என்பதை பார்க்கலாம் தானம் அளிக்க வேண்டியவை கை அமாவாசையில் முன்னோர்களுக்கு பிரிது தர்ப்பணம் அளிப்பதுடன் தானம் வழங்குவது மிக மிக முக்கியமானதாகும் அதிலும் அந்தணர்களுக்கு தானம் வழங்க வேண்டும் என்பார்கள் எல்லா அந்தணர்களுக்கும் தானம் அளிக்கக்கூடாது முன்னோர்களுக்கு தர்ப்பண காரியங்கள் செய்து வைக்கும் அந்தனர்களுக்கு மட்டுமே தானம் அளிக்க வேண்டும் அமாவாசை என்பது சந்திரனுக்குரிய தினம் என்பதால் சந்திரனுக்குரிய பொருட்களான வெள்ளை நிற வத்திரங்கள் பச்சை அரிசி பச்சை காய்கறிகள் ஆகிய மூன்று பொருட்களை தானம் அளிப்பது சிறப்பு தர்ப்பண காரியங்கள் செய்யும் அந்தனர்களுக்கு இந்த மூன்று பொருட்களை தானம் அளித்தால் மட்டுமே அது முன்னோர்களை சென்று சேரும் என்பது நம்பிக்கை சனி தொல்லையிலிருந்து விடுபட இது தவிர சனிக்காரகத்துவம் உடையவர்களுக்கும் தானம் அளிப்பது சிறந்தது அதாவது மாற்றுத்திறன் கொண்டவர்கள் சாலை ஓரங்களில் வசிப்பவர்கள் அனைவராலும் கைவிடப்பட்டவர்கள் ஆகியோருக்கு உதவி செய்வது சிறப்பு சாலை ஓரங்களில் யாசகம் வாங்கி சாப்பிடுபவர்களுக்கு உணவு அளிப்பது சாலை ஓரம் வசிப்பவர்களுக்கு போர்வை வாங்கி கொடுப்பது நல்லது குறிப்பாக கருப்பு நிற கம்பளி போர்வை வாங்கி கொடுப்பது சனியின் பிடியிலிருந்து விடுபடுபவர்களுக்கும் பித்தக்களின் ஆசையை பெறுவதற்கும் ஏற்றதாக இருக்கும் தை அம்மாவாசை வழிபாட்டு பலன்கள் தை அம்மாவாசை என்று இவற்றை செய்து முன்னோர்களுக்கு விருப்பமான உணவுகளை படைத்து வழிபடுவது பித்திருக்களின் ஆசையை பெற்றுத்தரும் அதனால் நம்முடைய பாவங்களில் இருந்தும் ஈடுபட முடியும் தை அம்மாவாசையில் காலையிலேயே முன்னோர்களுக்கு எள்ளும் தண்ணீரும் இறைத்துவிட வேண்டும் இது அவர்களை திருப்தி அடைய செய்யும் என்பதால் நம்முடைய பாவங்கள் மட்டுமின்றி நமக்கு முந்தைய தலைமுறையில் இருந்தவர்கள் செய்த பாவங்கள் பெற்று காரியங்கள் செய்யாமல் விட்ட குறைகள் தவறுகள் ஆகியன நீங்கி நன்மைகள் அதிகரிக்கும் என்பது ஐதீகம் இதுதான் அம்மாவாசை அன்று நாம் செய்யக்கூடிய தானங்களை பற்றி நாம் தெரிந்து கொண்டோம் நன்றி வணக்கம்